Welcome viewers. Trichy Madurai national ஹைவேல ஆன் ரோட்லேயே ஒரு டென் டாப் டிரைவன் இண்டஸ்ட்ரீஸ் பக்கத்தில் பிளாட்ஸ் பார்க்குறீங்களா? ஸோ இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். விராலிமலையில் ஆன் ரோட்லேயே நம்ம தாய் வரம் அவென்யூவில் ஒரு big sized commercial plots locate ஆயிருக்கு. இது கமர்ஷியல் பிளாட் நம்பர் ஒன். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூற்றம்பத்தோரு ஸ்கொயர் ஃபீட். இந்த கமர்ஷியல் பிளாட்டை நீங்கள் வாங்குறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் ப்ளஸ் இதோட யூசேஜ் ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். என் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். என்ஹெச்சில் ஆன் ரோட்லேயே லொக்கேட் ஆயிருக்கனால ஸோ அந்த பிளாட்டோட யூசேஜ் பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட அட்டென்ஷனை கிராப் பண்ணுறதுக்கும் ப்ளஸ் ஒரு பிஸ்னஸோட பிராண்ட் அவேர்னஸை பில்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ லாஜிஸ்டிக்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா ஒரு பிஸ்னஸ் ஆப்ரேஷன் அண்ட் டெலிவரிஸை ஸ்மூத்தாக மூவ் பண்ணுறதுக்கு இந்த இடம் ஒரு பர்ஃபெக்டான பிளேஸாக இருக்கும். நீங்கள் ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறது, இல்லைனா ஒரு கேஃப், இல்லைனா ஒரு டீ ஷாப் ஆரம்பிக்கிறதுக்கு வந்து சூட்டபிளான பிளேஸாக இருக்கும். இந்த சைட்டில் water storage plus drainage facility ரெண்டுமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு பிளாட்டுக்குமே ஒரு பைப்லைன் கனெக்ஷன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் அப்ரிசியேஷன் பார்த்தீங்கன்னா ஆன் ரோட் என்ஹெச்ஐ ஃபேஸ் பண்ணியிருக்க கமர்ஷியல் பிளாட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்ல அப்ரிசியேஷன் தான் கொடுக்கும் எப்போதுமே. ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இதோட demand, infrastructure development and strategic connectivity இது எப்போதுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல அப்ரிசியேஷன் தான் கொடுக்கும். இங்கே நம்ம Viralimalai லொக்கேட் ஆகிருக்க one of the company Z F Rain. So இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்துலேருந்து மூவாயிரத்தி ஐநூறு பேர் ஒர்க் பண்ணுறாங்க. இங்கே Viralimalai யில் இருக்க அந்த கம்பெனிஸில் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேலே வேலை பார்க்குறாங்க. ஸோ கிளைண்ட்ஸ் வந்து இங்கே மேன்ஷன்ஸ் பில்ட் பண்ணி அதை ரெண்டலுக்கு விடலாம். Retail outlets, offices, showrooms, restaurants, medical centres இது வைக்கிறதுக்கு சூட்டபிளான இடம் இது.